என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவுதான் ஐயா சாமி. என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவுதான் ஐயா சாமி. ஒன்றை முந்தன் மனம் கேட்டது, அந்த ஒன்றும் வேறு இடம் போனது. கையில் வரும் என பார்த்தது, இன்று கை நழுவி ஏன் போனது. ஓடை குளிர் ஓடை என மான்கள் நம்பி ஓடும் வேலை அது கோடை எழும் காணல் என்று மாறும். நெஞ்சோடு தோன்றுகின்ற நேசம் யாவும் நில்லாமல் ஓடுகின்ற வேகம், கண்ணோடு காணுகின்ற கோலம் யாவும் தண்ணீரில் போட்டு வைத்த கோடாகும். வழிக்கு வந்தது துணையா, இல்லை வழிக்கு விட்டிடும் வினையா, இதை என்னவென்று சொல்வது சித்திரப்பதுமையே. இதை என்னவென்று சொல்வது சித்திரப்பதுமையே. என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவுதான் ஐயா சாமி. வாழ்க்கை ஒரு கனவுதான் ஐயா சாமி.